வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், sun news வந்து ஒரு செய்தி போட்டிருக்காங்க. என்ன செய்தி? மின்சார கார்களில் ரொம்ப ஃபேமஸான காரு டெஸ்லா, எலான் மஸ்குடைய கார் தான் டெஸ்லா. அது வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. தமிழ்நாட்டில் அந்த டெஸ்லா நிறுவனத்தை கொண்டு வர பார்த்தீங்கன்னா இடம் தேடிக்கு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இருக்கிறதுனால தமிழகத்துக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு sun news செய்தி போட்டிருக்காங்க. பாஜக என்ன கிண்டல் பண்ணுறாங்கன்னா, உருட்டுவதெல்லாம் உயர்ந்த உருட்டு, அவ்வுருட்டு சன் நியூஸால் உருட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்ணுறாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய மின்சார வாகனங்களை சார்ஜ் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டியே இங்கே தமிழகத்தில் அவ்வளவா இல்லை. அப்படி இருக்கும்போது டெஸ்லா பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு வரப்போதான். தமிழகத்தை விட தொழில் நிறுவனங்களுக்கு அதிக ஒரு யூஸாக இருக்கக்கூடிய நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு மகாராஷ்டிரா இல்லை குஜராத்தில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது டெஸ்லா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கருத்தை தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய், நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா மார்ச் 7ஆம் தேதி YMCA மைதானத்தில் நடக்கக்கூடிய இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதில் விஜய் வந்து கலந்துக்க போகிறாராம். இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில் விஜய் வந்து கலந்துக்கிறாரு. எப்போனா 7ஆம் தேதி YMCA ஸ்டேடியத்தில் வந்து நடக்க போகுது. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போய் கலந்துக்கட்டும், தவறே கிடையாது. பாஜக சார்பாகவே இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி தமிழக பாஜக சார்பாகவே நிகழ்ச்சி வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம், அதனால டெஃபினட்டாக விஜய் கலந்துக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் விஜய் பார்த்தீங்கன்னா ஹிந்து பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லணும். விநாயகர் சதுர்த்திக்கு சென்ற ஆண்டு முடிந்த விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் சைடிலிருந்து எந்த ஒரு வாழ்த்தும் வரல. கிருஷ்ண ஜெயந்திக்கு எந்த ஒரு வாழ்த்தும் வரல. பாஜக எடுத்துக்கோங்க, ஹிந்து பண்டிகைகளாக இருக்கட்டும், இஸ்லாமிய பண்டிகைகளாக இருக்கட்டும், கிறிஸ்தவ பண்டிகையாக இருக்கட்டும், பாஜக வாழ்த்து சொல்கிறாங்க. இப்போ ரம்ஜான் நோன்பு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நோன்பு இருக்கக்கூடிய அந்த நாள் வந்து தொடங்குனுச்சுல, அதுக்கு பிரைம் மினிஸ்டர் modi வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. பாஜக எல்லா மதங்களையும் நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் விஜய் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் வந்து ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லலை? எல்லாத்தையும் சொல்லுங்க, எல்லாத்துலேயும் போய் கலந்துக்கோங்க, ஸோ எல்லா மதத்தையும் ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை ஷேர் பண்ணி பாஜகவுடைய ஆன்மீக பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, ஆன்மீக அணி, அவங்க பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, ஆதீனங்கள் ஜீயர்களோட முதலமைச்சர் வந்து காலணி அணிந்து கொண்டு நிற்கிறாரு, ஷூ போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறாரு. இதுதான் ஆதீனங்கள் மற்றும் ஜீயர்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்டா? காலனியை கலட்டி வச்சுட்டு நிற்கலாம்ல. பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை பாருங்க, ஆதீனங்கள் ஹிந்து மத குருமார்கள் அவங்க கிட்ட நிற்கும் போது அவருடைய காலனியை வந்து கலட்டி வச்சுட்டு அவர் வந்து நிற்பார். ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காலணி அணிந்து கொண்டு நிற்கிறாரு? அப்ப இதுதான் இவங்க வந்து கொடுக்கக்கூடிய மரியாதையா சனாதன தர்மத்துக்கு?
இவங்களுடைய கண்ட்ரோலில் ஹிந்து சமய அறநிலையத்துறை இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய ஆன்மீக பிரிவுடைய தலைவர் நாச்சியப்பன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.